ஜோதிட தகவல்களை பற்றி தினமும் பேசி வருகிறேன். அதில் ஒவ்வொரு நாளும் ஒரு சில முக்கிய தகவல்களை உங்களிடம் பரிமாறி வரக்கூடிய நான் இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி, அதாவது ஜோதிடத்தில் பாதகஸ்தானம் என்று கூறுவார்கள், பாதகாதிபதி என்று கூறுவார்கள். அதாவது ஒருத்தருக்கு கெடுதியை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம் என்றும், பாதகத்தை ஏற்படுத்த, பாதகம் என்பதே நமக்கு கெடுதியை ஏற்படுத்தக்கூடியதுதான். அந்த பாதகம் ஏற்படுத்தக்கூடியது என்ன, அந்த பாதகஸ்தானத்தை பற்றிய விஷயங்களை பற்றி என்ன, அந்த நேரங்களில் நாம் எப்படி கவனமாக இருக்கணும், சரி பாதகாதிபதி கெடுதியை மட்டும்தான் செய்யுமா, நல்லதை செய்யாதா, எப்போ நல்லது செய்யும் என்பதனை பற்றிலாம் உங்களிடம் தெள்ள தெளிவாக கூற உள்ளேன். பொதுவாக எல்லா நாட்களும் எல்லோருக்கும் நன்மையாக இருக்காது. எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு படைத்தவராக இருந்தாலும் ஒரு சில நாட்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள், சிக்கல்கள், சோதனைகள்லாம் வருது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக என்ன கிரக அமைப்புகளோ, ஜாதக ரீதியாக கெட்ட தசாபுத்திகள், பலகீனமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடைபெற்றால் அந்த காலங்களில் சில பிரச்சனைகள் மேலோங்குகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி பற்றி நேற்று உங்ககிட்ட பேசுகின்ற போது மாரகஸ்தானம் எந்த நேரத்தில் கொஞ்சம் ஹெல்த் வைஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதனை பற்றி உங்களிடம் சொன்னேன். இப்போ இன்றைக்கி பாதகஸ்தானத்தை பற்றி சொல்ல போகிறேன். பாதகம் என்றால் என்னன்னா, நமக்கு ஏதோ வகையில் ஒரு சில இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலமாகும். சரி, நமக்கு இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலம் இதுன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது ஜோசியர் என்பதே மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர் தான். வழி காட்டக்கூடியவர், வழி நடத்தக்கூடியவர்கள். வழி காட்டக்கூடிய, இப்படி எல்லாம் நடங்க, இப்படி நடந்தால் நல்லா இருக்கும், இந்த விஷயத்துல இவங்க கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது சொல்லக்கூடியதுதான் ஜோசியர். பொதுவாகவே ஒருவர் ஜாதகத்துல எந்த ஒரு கிரகம் பலகீனமா இருக்கோ, எந்த ஒரு கிரகம் பலகீனமா இருக்கோ, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், எந்த ஒரு கிரகம் பலகீனமா இருக்கோ அந்த பலகீனமான கிரகத்திற்கு உரிய நபரிடம், சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பா அந்த கிரகத்துடைய திசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ கவனமா இருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நஷ்டத்தையும் பாதிப்பையும் குறைக்கணும்னு அர்த்தம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், குரு பகவான் ஒரு ஜாதகத்துல நீச்சஸ்தானத்துல அமையக்கூடாது, அடுத்து பாதகஸ்தானத்துல அமையக்கூடாது. நான் பாதகஸ்தானம் என்னன்னு சொல்லிட்டு எல்லா லக்னத்துக்கும் சொல்றேன் நான். இந்த மாதிரி அமைய பெற்றா மற்றவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்கன்னு சொல்றான்.
தெரிஞ்சவங்களே பணம் கேட்பாங்க. இந்த தெரிஞ்சவங்க பணம் கேட்டால் அவங்களுக்கு இவங்க பணத்தை கொடுத்தாங்கன்னா பணம் கொடுத்த பணம் சீக்கிரத்தில் வராது, சீக்கிரத்தில் வரவே வராது. அந்த பணத்தை கேட்க போனால் சண்டை சச்சரவு, தேவையில்லாத பிரச்சனைகள் மேலோங்கிரும். அதனால தான் என்ன சொல்றதுன்னா, ஜோசியரோட ஆலோசனை என்பது அனைவருக்குமே வேண்டியமான விஷயம். இது உதாரணமாக குருவுக்கு சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயானவர் பூமி காரகனவர். ஒருவரின் ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ பெற்ற, ஒரு உதாரணத்துக்காக குருவும் செவ்வாயின்னு சொல்லிடுறேன், மற்ற நாளைக்கு பேசும்போது மற்றபடி தெளிவான பேச சொல்றேன். செவ்வாய் வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் பூமி வகையில பணத்தை போட்டாலோ எடுக்கக்கூடிய அமைப்பு நல்ல பிரமாதமா இருக்கும். அதுவே செவ்வாயானவர் நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ இருந்துட்டா அவங்களுக்கு வந்து பூமி காரகனே செவ்வாய் என்பதனால பூமி வகையில ஒரு ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணா கூட அந்த ஒரு எத்தனை கோடி போட்டு இன்வெஸ்ட் பண்ணால் அந்த அத்தனை கோடியும் வந்து முழுமையாக ரிட்டர்ன் வராமல் நஷ்டப்படக்கூடிய அமைப்பு, தேவையில்லாத வகையில சிக்கல்கள்லாம் ஏற்படும். அதுக்கு தான் என்ன கிரகம் பலகமாக இருக்குது பலகீனமாக இருக்குன்னு பார்த்துக்கணும்னு சொல்றது. சரி, இந்த விஷயத்த சொல்லிட்டு இப்போ பாதகஸ்தானத்தை பற்றி இன்னைக்கு பேசுகிறேன். நாளைக்கு உங்கள்கிட்ட பேசுகின்ற போது என்னென்ன கிரகத்தை எப்படி பலமாக இருக்கணும், என்ன கிரகங்கள் எப்படி இருந்தால் என்ன மாதிரி இருக்கணும்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ பாதகஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது சரலக்னம்னு சொல்லக்கூடியது மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானமாகும். மேஷத்திற்கு 11ஆம் அதிபதி Sani யும், கடகத்திற்கு 11ஆம் அதிபதி சுக்கிரனும், துலாத்திற்கு 11ஆம் அதிபதி சூரியனும், மகரத்துக்கு 11ஆம் அதிபதி செவ்வாயும் பாதகாதிபதி அவர்கள். அதே மாதிரி ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த லக்னத்திற்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானமாகும். ரிஷப லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி Sani யும், சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி செவ்வாயும், விருச்சிக லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சந்திரனும், கும்ப லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி சுக்கிரனும் பாதகாதிபதி ஆவார்கள். அடுத்து பார்த்தா உபய லக்னம். இந்த உபய லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்னம் தான் உபய லக்னம். மிதுன லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியான குருவும், கன்னி லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியான குருவும், தனுசு லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி புதனும், மீன லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி புதனும் பாதகாதிபதி அவர்கள். நான் எல்லா லக்னத்துக்கும் என்னென்ன பாதகாதிபதினு சொல்லிட்டேன். இந்த பாதகாதிபதிகளுடைய தசாபுத்தி நடைபெற்றால் கொஞ்சம் நெருக்கடிகள், தேவையில்லாத இழப்புகள்லாம் ஏற்படுது. ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய இந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் அமையப்பட்ட கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெற்றாலும் லாபங்கள் அடைவதற்கு தடை, இடையூறுகள், பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ரெண்டு.
இந்த பாதகஸ்தானம் சொன்னல, இந்த பாதகஸ்தானத்தில் அமையப்பெற்ற கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெற்றாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஒரு பெரிய இன்வெஸ்ட் பண்ணுறவங்கலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாதகஸ்தானத்தில் அமையப்பெற்ற கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொன்னேன். சரி, இந்த மாதிரி நல்லது, இந்த மாதிரி கெடுதிகள் பாதகத்தை பண்ணணும்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு அந்த குறிப்பிட்ட கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது வீண் பிரச்சனைகள், வீண் இழப்புகள், தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படுகிறது. சரி, பாதகாதிபதி கெடுதியை மட்டும்தான் செய்யுமா, கெடுதி செய்யாமல் நல்லதை செய்யவே செய்யாதான்னு கேட்டிங்கன்னா, பாதகாதிபதி கூட கெடுதி பண்ணாமல் ஓரளவுக்கு சாதக பலனையும் கெடுதியை பண்ணாத அமைப்பும் இருக்குது. எப்படின்னா, பாதகாதிபதி 6, 8, 12 மறையணுன்றான். கெட்டவர் கெட்டுட்டா கெடுதியை பண்ணாது. அடுத்து திரிகோண ஸ்தானத்தில் அமையணுன்றான். ஒரு லக்னத்துக்கு லக்னத்திலேயோ 5ஆம் வீட்லேயோ 9ஆம் வீட்லேயோ அமையணுன்றான். அந்த மாதிரி பாதகாதிபதி அமைய பெற்றால் கெடுதிகள் ஏற்படாதுன்றான். சரி, இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பாதகாதிபதி பற்றியும் பாதகாதிபதியுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற போது எப்படி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுன்னு சொல்லிட்டு பற்றி சொன்னேன் உங்ககிட்ட. நாளைக்கு உங்கள்கிட்ட பற்றி பேசுகின்ற போது ஒவ்வொரு கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் எப்படி எப்படி இருக்கணும், இந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதை பற்றி உங்ககிட்ட ஒரு தெள்ள தெளிவாக ஒரு விளக்கமான பலனை நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.